நடைபெற இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வேட்பாளராக தாமரை சின்னத்திலே போட்டியிடுகிறேன். பெரியவர்களே, மரியாதைக்குரிய அணியின் சார்பாகவும் மரியாதைக்குரிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் KTV அவர்களுடைய ஆதரவோடும், அதேபோல தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்திய ஜனநாயக கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி,
ஏன் நம்ம இடம் தான் இந்த பக்கம். பர்மிஷன் 11 மணிக்கு தான் வருவோம்.
மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழர் தேசம் போன்ற பல்வேறு அரசியல் கட்சிகளோடு இணைந்து தேர்தலை சந்திக்கின்றோம்.
போட்டோ எங்க அப்பா எடுத்து அனுப்பிச்சு விட்ருக்காரு வாட்ஸ்அப்ல.
பெரியவர்களே, எதற்காக இந்த கூட்டணியை அமைத்திருக்கின்றோம் என்று சொன்னால், தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மக்கள் விரோத ஆட்சி, ஒரு ஊழல் ஆட்சி, ஒரு வாரிசு அரசியல் நடத்தக்கூடிய ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். அந்த தமிழக மக்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக, வலுவான கூட்டணியை அமைக்க வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கின்றது. பெரியவர்களே, இன்னொரு பக்கம் பார்த்தோம் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தனி அணியை சொல்லிக் கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுகிறது.
தண்ணி பழம் வாங்கி போட்டுக்க வேண்டியதான்.
அதனுடைய கூட்டணி கட்சியான தேமுதிக போட்டியிடுகிறார்கள். அவர்களுடைய நோக்கமே திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெற செய்வதுதான் கூட அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த தேர்தலை சந்திக்கவில்லை. ஆனால் இது பாராளுமன்றத்திற்கான தேர்தல், அடுத்த பிரதமர் யார் வர வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்கான தேர்தல். அடுத்த பிரதமர் நரேந்திர மோடி தான் வரப்போகின்றார் என்பதிலே எந்த விதமான மாற்றமும் கிடையாது. கடந்த இரண்டு தேர்தலிலே 2014 19 இருந்ததை போல இல்லாமல் இந்த முறை நம்முடைய மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தார்கள் என்று சொன்னால் தமிழகத்திலிருந்து பல அமைச்சர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படி அமைச்சர்கள் வருகின்ற பொழுது தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை நம்மால் கொண்டு வர முடியும். அதற்காக நீங்கள் எல்லாம் தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல பார்த்தோம் என்று சொன்னால், கடந்த காலங்களிலே நான் பல்வேறு மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்திருக்கின்றேன். பல்வேறு அதே காவிரி பிரச்சனையாக இருக்கின்றது. காவிரியிலே காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட வேண்டும், வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக 18 நாட்கள் இந்த பகுதிகளிலே சைக்கிள் பேரணி நடத்தியிருக்கிறேன். ஒரு நாளைக்கு 40 கிலோமீட்டர் தூரம் சைக்கிள் மிதித்திருக்கின்றேன். அதே மாதிரி நான் 18வது நாள் முடிக்கின்ற பொழுது காவிரி மேலாண்மை ஆணையம் அன்றைக்கு அமைக்கப்பட்டது. அதனுடைய நிறைவு கூட்டம் தஞ்சையில தான் நடத்தப்பட்டது. அதே போல பார்த்தோம் என்று சொன்னால், ஹைட்ரோ கார்பனுக்காக போராடியவர்களை அழைத்து சென்று மத்திய அமைச்சர்களை சந்திக்க வைத்து அதற்கு தீர்வு கொடுத்திருக்கின்றேன். நிலக்கரி சுரங்க ஏல ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்ட உடனடியாக மத்திய அரசாங்கத்திடம் பேசி 24 மணி நேரத்திற்குள்ளாக அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்திருக்கின்றேன். இந்த நெடுஞ்சாலைத்துறைக்கான பிரச்சனைகளாக இருக்கலாம், அத்தனை பிரச்சனைகளுக்காகவும் மத்திய அரசாங்கத்தை அணுகியிருக்கின்றேன். மத்திய அமைச்சர்களை அணுகி சந்தித்து பல விஷயங்களிலே நான் தீர்வு கொடுத்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட எனக்கு இந்த பகுதி மக்களுக்காகவும் இந்த சமுதாயத்திற்காகவும் ஒரு தேசபக்தியோடு இந்த இயக்கத்திற்காகவும் என்னை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய 30 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் என் மீது தவறான எந்த குற்றச்சாட்டும் எவரும் சொல்ல முடியாது என்ற அடிப்படையில் நான் நடந்து கொண்டிருக்கிறேன். தயவு செய்து மக்கள் சிந்தித்து பார்த்து எனக்கு வாக்களிக்க வேண்டும், தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் குடமுழுக்கு விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்கும் என்ற உறுதியை உங்கள் மத்தியிலே சொல்லிக் கொள்கின்றேன். இத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடியவர்கள் அதை பற்றி கவலைப்படாமல் இப்பொழுது 3 ஆண்டு காலமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி வந்து குடமுழுக்கிற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றதா என்று சொன்னால் இல்லை. நாங்கள் நிச்சயமாக முயற்சி எடுப்போம். அதை நிறைவேற்றுவது எப்படி நிறைவேற்ற முடியுமோ அப்படி நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகளை எடுப்பேன் என்று உங்கள் மத்தியிலே நான் சொல்லிக் கொள்கின்றேன். அதே போல நீண்ட நாட்களாக முன்பு நின்று கொண்டிருந்த இந்த நம்முடைய புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் ரயில்வே ஸ்டாப்பிலே நின்று சென்ற வண்டிகள் எல்லாம் தற்பொழுது நிற்காத நிலை இருக்கின்றது. கண்டிப்பாக உடனடியாக முடியுமானால் தேர்தலுக்குள்ளாக, இல்லை என்று சொன்னால் தேர்தல் முடிந்த உடனடியாக நம்முடைய புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் ரயில் நிலையத்திலே ரயில் நின்று செல்வதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக எடுப்பேன் என்ற உறுதியை உங்கள் மத்தியிலே சொல்லிக் கொள்கிறேன். அதே போல இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய கோவில் அருகில் உள்ள பட்டா இல்லாதவர்களுக்கு பட்டா வழங்குவதற்காக மாநில அரசாங்கத்திடம் கோரிக்கை வைப்பேன், முயற்சி எடுப்பேன். இல்லை என்று சொன்னால் மக்களை திரட்டி போராட்டம் நடத்தி வீதியிலே அமர்ந்து நிச்சயமாக அதை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை நான் எடுப்பேன் என்பதை உங்கள் மத்தியிலே சொல்லிக் கொள்கின்றேன். அதே போல மாரியம்மன் கோயில் மேலத்தெரு மக்களுக்கு நீண்ட நாள் மாரியம்மன் கோயில் மேலத்தெரு மக்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய சமுதாய கூடம் அமைத்துக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுப்பேன். மாநில அரசாங்கத்தின் மூலமாக சமுதாய கூடம் அமைப்பதற்கான முயற்சி எடுப்பேன். இல்லை என்று சொன்னால் மத்திய அரசாங்கத்திடமிருந்து நிச்சயமாக நான் பாராளுமன்ற உறுப்பினராகிவிட்டால் உடனடியாக சமுதாய கூடத்தை கட்டிக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுப்பேன் என்று உங்கள் மத்தியிலே சொல்லிக் கொள்கின்றேன். அதே போல மாரியம்மன் கோயில் ஊராட்சியில் மக்கள் தொகை அதிகமாக இருப்பதால் அதனை கருத்தில் கொண்டு மயானத்தை நவீனமயமாக்க வேண்டும் என்ற கோரிக்கை இந்த பகுதி மக்கள் மத்தியிலே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பகுதி மயானத்தை நவீனமயமாக்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வேன் என்ற உறுதியை நான் சொல்லிக் கொள்கின்றேன். அதே போல மாரியம்மன் கோயில் ஊராட்சியில் 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய ஆம்புலன்ஸ் சேவையை கண்டிப்பாக நிச்சயமாக ஏற்படுத்திக் கொண்டு மாரியம்மன் கோவில் ஊராட்சி நவீன ஊராட்சியாக செயல்படக்கூடியவர், உங்களுக்காக உழைத்துக் கொண்டு கிடையாது. மக்கள் மத்தியிலே செல்வாக்கு பெற்ற தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் தனசேகர் அவர்கள் மூலமாக, என்னுடைய முயற்சியின் மூலமாக இந்த பகுதி மக்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றி கொடுப்பதற்கும், அதே போல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அண்ணன் வீரண்ணன் அவர்களும் மரியாதைக்குரிய எங்களுடைய மாவட்ட தலைவர் ஜெயசி சதீஷ் அவர்களும் நாங்கள் எல்லாம் இணைந்து இந்த பகுதியுடைய வளர்ச்சியிலே முழுமையான கவனத்தை கொடுத்து பணியாற்றுவோம் என்ற உறுதியை சொல்லிக் கொண்டு, இன்றைக்கு இந்த மாரியம்மன் கோயில் பகுதியிலே பார்த்தோம்னா ஆர்ச்சிட்ட ஒரு மிகப்பெரிய கூட்ட நெரிசல், போக்குவரத்துக்கு இடையூறா இருக்கு. அதை சரி செய்வதற்கான நடவடிக்கைகளை கூட அதை எப்படி பண்ணலாம், மேம்பாலம் போடலாமா, இல்ல வேற எந்த மாதிரி அந்த பணியை பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சு கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் என்ற உறுதியை உங்கள் மத்தியிலே சொல்லிக்கொண்டு, அதே போல இந்த இன்றைக்கு வாக்கு சேகரிக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நம்முடைய மாரியம்மன் கோவிலிலே துவங்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் OPS அவர்களுடைய அணியினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் வைத்திலிங்கம் அண்ணன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய இன்றைக்கு வந்து உங்கள் மத்தியிலே தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர், திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் எஸ் காமராஜர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, கண்டிப்பாக உங்களுக்காக உழைக்கக்கூடியவனாக, உங்களில் ஒருவனாக, உங்களில் உற்ற நண்பனாக இருப்பேன் என்ற உறுதியை உங்கள் மத்தியிலே சொல்லி, நீங்கள் எல்லாம் தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும், தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும், தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.